உங்களால முடியாதுன்னு சொல்றதுக்கு இந்த உலகம் ஆயிரம் காரணம் சொல்லும். But what if I told you, நீங்க நினைச்சா எந்த ஸ்டேஜ்லயும் எந்த ஏஜ்லயும் உங்களோட ஸ்டோரியை நீங்களே ரீரைட் பண்ணிக்க முடியும். Hi, this is Priya Thahir, psychologist and success coach for women. பெண்கள் நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா குடும்ப பொறுப்புகள், ஃபேமிலியில இருக்க மற்ற ஃபேமிலி மெம்பர்ஸை டேக் கேர் பண்ணிக்கிறது, இந்த மாதிரி நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டி நம்ம தோள் மேல வச்சுக்கிட்டு சம்டைம் நம்மளோட அந்த செல்ஃபை வந்து தொலைச்சிடுறோம் இல்லையா? ஸோ என்னோட இந்த அப்கமிங் ஒர்க் ஷாப்ல வந்து பாத்தீங்கன்னா எப்படி நீங்க உங்களோட ஐடென்டிட்டியை வந்து ஏர்ன் பண்றது, எப்படி வந்து உங்களை வந்து பர்சனலா இவால்வ் பண்ணிக்கிறது, அது மட்டும் இல்ல எப்படி உங்களோட ஃபேமிலியோட உங்களோட ரிலேஷன்ஷிப்பை வந்து நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணிக்கிறது, அது மட்டும் இல்லாம எப்படி வந்து வீட்ல இருந்தே நம்மளுக்கான ஒரு ஆன்லைன் பிசினஸை வந்து ஸ்டார்ட் பண்றது, அதன் மூலமா நம்ம ஏர்ன் பண்ற அந்த ஃபினான்ஸை நம்ம ஃபேமிலிக்கும் நம்மளால சப்போர்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து நம்ம பார்க்க போறோம். கொஞ்சம் இமேஜின் பண்ணி பாருங்களேன், காலையில எழுந்திருக்கும் போதே ஒரு எக்ஸைட்மெண்ட்டோட நீங்க எழுந்திருந்தா உங்களை சுத்தி இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் நீங்களும் வாங்கி கொடுக்க முடியும், அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸை நீங்களும் ஷேர் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு லைஃப் இருந்தா எப்படி இருக்கும்? அது வெறும் பிசினஸா மட்டும் இருக்காது, அது வந்து உங்களோட ட்ரூ லைஃப், நீங்க டிசர்வ் பண்ற அந்த ட்ரூ லைஃபா இருக்கும். ஸோ இன்னும் எதுக்கு வெயிட் பண்றீங்க? கீழே இருக்க லிங்க் கிளிக் பண்ணி ஒர்க் ஷாப்ல ஜாயின் பண்ணிக்கங்க. நம்ம அங்க மீட் பண்ணலாம்.